ஏண்டி என்ன சோப்பு இது? கமகமன வாசனை அடிக்குது.
ஏய் குடுங்க. இது சிங்கப்பூர் சோப்புடி. சிங்கப்பூர் காரி ஒருத்தையும் கூட படிச்சா அவ எனக்கு கொடுத்தது. அதை குடுடி, நானும் போட்டுக்கிறேன். கொடுக்க மாட்டேன் போடி.
மணிமணி, எனக்கு மட்டும் குடுடி.
முடியாதுன்னா முடியாது, யார் கேட்டாலும் கொடுக்க மாட்டேன். போங்கடி.
இந்தாடி.
கண்மணி அக்கா, அந்த சிங்கப்பூர் சோப்பை கொஞ்சம் கொடுங்க.
யார் கேட்டாலும் கொடுக்க முடியாதுங்கிற நீ மட்டும் என்ன வசதியா?
அப்ப சரி. வருவாய் வருவாய் ஆற்றங்கரைக்கு தனியே வருவாய்.
ஏய் மாத்தி மாத்தி மாத்தி. இந்தடி சிங்கப்பூர் சோப்பு நீயே தேய்ச்சிக்கிறியா? நான் தேய்ச்சி விடட்டுமா?
நானே தேய்ச்சிக்கிறனே. அப்பா என்ன மணக்குது.
சிவா, உனக்கு விஷயம் தெரியுமா?
சொன்னா தானே தெரியும்.
கொஞ்சம் பார்த்து கூட.
போடா இடியட்.
என்னடா சொன்ன?
இடியட்னு சொன்னேன். தினம் கண்மணி கிட்ட இங்கிலீஷ் கத்துக்கிறேன்.
இடியட்னா என்னடா அர்த்தம்?
ஏண்டா எனக்கு தெரியாதா? நீ என்னடா இடியட்? இடியட்னா புத்திசாலின்னு அர்த்தம்.
ஆஹா சிவா, இவ்வளவு சீக்கிரம் உன் பொண்ணுகிட்ட டச்சு புச்சுன்னு இங்கிலீஷ் பேச கத்துக்கிட்டியே. உண்மையிலே நீ பெரிய இடியட்ரா, நீ பெரிய இடியட். இனிமே நாலு பேர் முன்னால உன்னை ரொம்ப மரியாதையா இடியட் இடியட்னா கூட போறேன்.
வேணாண்டா, இனிமே நீ தமிழ்லயே பேசு. மன்னிச்சுடு, நமக்கும் இங்கிலீஷுக்கும் ஒத்து வராது போல இருக்க.
அதை விட கொஞ்சம் பார்த்து கூட.
தெரியுமே, பாக்கு கேட்கறதுக்குன்னே விஷயத்தோட வருவியே. இந்த
நம்ம கண்மணி பட்டணத்துல படிச்சுட்டு வந்ததை பத்தி அவ என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா?
சொன்னா தானடா தெரியும்.
கொஞ்சம் வெத்தலை கூட.
ஐயோ,
இந்த அவனுக்கு ஒரே பொறாமை, பயத்தரிச்சப்பட்டு சாகுறானுங்க. இந்த ஊர்ல ஒரு பையன் நல்லா இருந்தா ஒருத்தருக்கும் பிடிக்காது தெரியுமா?
அவ்வளவுதானா?
அவ்வளவுதான்.
இப்ப நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்ல போறேன் தெரியுமா?
என்ன என்ன சிவா, நீ பெரிய ஆள்டா.
அந்த தட்டை எப்படி கொடு
விஷயத்த சொல்லு.
சொல்றேன். கண்மணி பட்டணத்துக்கு போய் வேலை செய்ய ஆசைப்படுது.
என்ன கண்மணி வேலைக்கு போறாளா?
ம், எனக்கு அதை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் தான்டா ஆசை.
நீ சம்மதிச்சிட்டியா?
ஆனா அது வேலைக்கு போக ஆசைப்படுது.
இப்ப யார் ஆசை நிறைவேற போகுது?
அதுதான்டா தெரியல. என்ன செய்யலாம்? ஒரு யோசனை சொல்ல.
யோசனையா? இன்னொரு வெத்தலை கூட நல்லா யோசிச்சு சொல்றேன்.
ம், முதல்ல அங்க பாக்கெட்ல அடைச்சு வச்சிருக்கிறியே அந்த வெத்தலை எடு.
என்ன சிவசங்கரா, சௌக்கியமா இருக்கியா?
உட்கார் உட்கார் உட்காருங்கம்மா, உட்காருங்கம்மா. ஐயா ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பியிருந்தா நானே வீட்டுக்கு வந்திருப்பேனுங்களே.
விஷயம் சாதாரணமா இருந்தா கூப்பிட்டு அனுப்பியிருப்பேன்.
என்ன சொல்றீங்க?
நம்ம குமார் இருக்கான்ல, அவன் உன் பொண்ணு கண்மணியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான்.
ஐயா, உங்க அந்தஸ்து என்ன, என் அந்தஸ்து என்ன?
அட நீ என்னப்பா இந்த காலத்துல அந்தஸ்தை பத்தி பேசுற? உன்கிட்ட நல்ல குணமும் நாணயமும் இருக்கு, எனக்கு அது போதும். நீ என்ன சொல்ற?
ஐயா, இந்த சம்பந்தம் கிடைக்கிறதுக்கு என் பொண்ணு கொடுத்து வச்சிருக்கணுங்க.
அப்புறம் என்ன, தட்டை வாங்கிக்கோ.
ஐயா, தப்பா நினைக்க கூடாது, எதுக்கும் பொண்ண ஒரு வார்த்தை
பேஷா நல்லா கேளு.
கண்மணி, இந்த கல்யாணம் உனக்கு சம்மதம் அம்மா?
உங்களுக்கு சம்மதம்னா எனக்கு சம்மதம்ப்பா.
சரிம்மா. கோதண்டா, கண்மணிக்கு சம்மதம்.
அப்புறம் என்ன சிவா, தட்டை வாங்கிக்க வேண்டியதுதானே?
கொண்டாங்கம்மா.
சந்தோஷம்.
சரி, கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலாம்? உடனே கல்யாணத்தை வச்சுக்கணும்னு பையன் அவசரப்படுறான்.
அதுக்கு என்ன, நம்ம ஊர் கோயில் திருவிழா முடிஞ்சோடனே வச்சுக்கலாம் இல்லைங்களா?
ஐயா என்ன சொல்றீங்க?
அப்படியே வச்சுக்கலாம். நாள் குறிச்சு பத்திரிகை அடிக்க சொல்லிடுறேன்.
சரி.
அப்போ எங்க வீட்டுக்கு வர போற மகாலட்சுமியை நாங்க பார்க்க வேண்டாமா? கண்மணி எங்க?
கண்மணி ஐயா கூப்பிடுறாரு பாருமா, வெக்கப்படாம வாமா.
கண்மணி வாமா. ஐயா நமஸ்காரம் பண்ணுமா.
நல்லா இருமா. நம்ம குமார பிடிச்சிருக்கா?
பிடிக்காம என்னங்க, பொம்பிள்ளைங்க ஆசை நெஞ்சுக்குள்ளதானே இருக்கும்.
ஆசை இருக்கு நெஞ்சுக்குள்ளே, அடிக்கடி துடிக்குது ஏனோ தெரியலே. ஆசை இருக்கு நெஞ்சுக்குள்ளே, அடிக்கடி துடிக்குது ஏனோ தெரியலே. இது பருவத்தாலே மாறி வரும் ரசனை அல்லவா, இளமனதோடு மலர்ந்து வரும் ஆசை அல்லவா. இந்த மலர் கூட வண்டு வந்தால் தேனை சிந்ததே, வண்ணமயில் கூட மழை கண்டால் ஆடுகின்றதே. ஆசை இருக்கு நெஞ்சுக்குள்ளே, அடிக்கடி துடிக்குது ஏனோ தெரியலே.
மேகத்தை கண்டு மயில் தானாண்டு மலர்களை நாடும், மேகத்தை கண்டு மயில் தானாடும், மோகத்தில் வண்டு மலர்களை நாடும், இரண்டும் ஒன்று இதுதான் என்று, இரண்டும் ஒன்று இதுதான் என்று மனம் தினம் நினைத்திடும் வயதல்லவோ.
ஆசை இருக்கு நெஞ்சுக்குள்ளே, அடிக்கடி துடிக்குது ஏனோ தெரியலே.
இது பருவத்தாலே மாறி வரும் ரசனை அல்லவா, இளமனதோடு மலர்ந்து வரும் ஆசை அல்லவா.
இந்த மலர் கூட வண்டு வந்தால் தேனை சிந்துதே, வண்ண மயில் கூட மழை கண்டால் ஆடுகின்றதே.
ஆசை இருக்கு நெஞ்சுக்குள்ளே, அடிக்கடி துடிக்குது ஏனோ தெரியலே. ஆனந்த வெள்ளம் உள்ளத்திலோடும், ஆனந்த வெள்ளம் உள்ளத்திலோடும், இதயம் இரண்டு இணைந்தது என்று மனம் தினம் நினைத்திடும் இன்பம் அல்லவோ.
ஆசை இருக்கு நெஞ்சுக்குள்ளே, அடிக்கடி துடிக்குது ஏனோ தெரியலே.
இது பருவத்தாலே மாறி வரும் ரசனை அல்லவா, இளமனதோடு மலர்ந்து வரும் ஆசை அல்லவா.
இந்த மலர் கூட வண்டு வந்தால் தேனை சிந்துதே, வண்ண மயில் கூட மழை கண்டால் ஆடுகின்றதே.
லா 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 லா.
எங்கப்பா ஒரு ஜவுளி கடையே இங்க இருக்குங்க.
இது என்ன, நாளைக்கு பாரு ஒரு நகைக்கடையே இங்க இருக்கும்.
உம் சின்ன பண்ணையாரு கல்யாணம்னா சும்மாவா?
எப்படிடா இந்த ஜவுளி எல்லாம் நல்லா இருக்கா?
மாமா, நீங்க பார்த்து வாங்கியிருக்கீங்களே, நல்லா தானே இருக்கும்.
அது சரி, அச்சாபீஸ்ல பத்திரிகை அடிக்க சொன்னியே, அத போய் பாத்தியா?
பாத்துட்டேன் மாமா, நாளைக்கு தரேன்னு சொன்னான்.
கல்யாண நாள் நெருங்கிட்டு இருக்கு, நீ பாட்டுக்கு ஊர் சுத்திட்டு இருக்காத.
ஐயய்ய, சின்னையா அப்படியெல்லாம் ஊர் சுத்த மாட்டாருங்க. ஆத்தங்கரையை விட்டு அந்தண்ட இந்தண்ட ஒரு அடி நகர மாட்டாரு.
ஆத்தங்கரையில இவனுக்கு என்ன வேலை?
இவருக்கு வேலை இல்லைங்க, அங்க வர கண்மணிக்குத்தான் வேலை. இவரு பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருப்பாரு.
பொன்னம்மா பாத்தியா, நீயும் வர வர கேள்வி பண்ண ஆரம்பிச்சுட்ட.
புது மாப்பிள, இன்னும் கொஞ்ச நாளைக்கு தாண்டா பொறுத்துக்க. அப்புறம் உன் பொண்டாட்டி வந்ததும் யாராவது வாயை திறக்க முடியுமா?
வர வர கண்மணி என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாடி.
உன்கிட்ட பேசுறதுக்கு என்னடி இருக்கு?
போதும் போதும், வேலையை முடிச்சிட்டு சீக்கிரம் வாங்கடி.
ம், கல்யாணத்துக்கு முதல்லயே இப்படின்னா பண்ணையார் வீட்டுக்கு மருமகளா போயிட்டா அப்புறம் நம்மள பார்த்தாலே மூஞ்சிய திருப்பிக்கிடுவா.
ஏண்டி இப்படி எல்லாம் பேசுறீங்க?
நம்ம கண்மணி அக்கா அப்படி எல்லாம் இருக்க மாட்டாங்க தெரியுமா?
திருவிழா முடிஞ்சுடும் அம்மாவுக்கு டும் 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 பி பி.
போங்கடி. ஏய், இப்ப நீங்க வர போறீங்களா இல்லையாடி? நான் வீட்டுக்கு போறேன்.
பண்ணையாருக்கு வருங்கால மருமகளாச்சே, அதான் இப்பவே கோவம் வருதுடி. கொண்டா.
இந்தா.
சரி சரி, நேரமாச்சு வாங்கடி போகலாம். நீ வா.
வரேனே.
கண்மணி, கல்யாணத்துக்கு வேண்டிய நகை புடவை எல்லாம் வாங்கியாச்சு.
வந்து டைம் ஆச்சு, வீட்டுல அப்பா தேடுவாரு. நான் வரேன்.
என்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லேன்.
அது இல்ல, என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பாத்துட்டு போறாங்க. நான் வரட்டுமா? கிளம்பட்டுமா?
ஆத்தங்கரைக்கு வரையா?
ம், இனிமே எல்லா கல்யாணத்துக்கு அப்புறம் தான். ஐயோ, நம்ம பேசுறது யாரோ கேக்குறாங்க போல இருக்கே.
அட சும்மாரு, யாரும் இல்ல.
ஐயோ, நான் வரேன்.
கல்யாணத்துக்கு முன்னாடி
உங்கடா அறிவு கெட்ட பயல்களா, விளையாடுறதுக்கு நேரங்காலமே தெரியலையே. ஓடுறா பாரு பாவம்.
உஷா, உஷா, ஏய் மாலதி, விளையாடாதடி, எனக்கு பயமா இருக்குடி.
டேய் அரிசி முட்டை இறங்குடா. ஏய் பிளக் எடுத்துட்டு வந்தியா?
மறந்துட்டேன்டா.
பானராவது எடுத்துட்டு வந்தியா?
இல்லடா. இவன் ஒருத்தன் இந்த ஓட்ட வண்டிக்கு மெக்கானிக் செட்டியா கொண்டாடணும். சுத்த ஓட்ட வண்டி.
அரைஞ்சிருவேன். ஏய் கத்திரிக்காய் பழ இறங்குடா இறங்குடா. பண்ணையாரியா பண்ணையாரியா, என்னடா கண்மணியை எங்க கையை பிடிச்சிருக்கிறான்? எங்கடா? அதோ இந்த பெரிய தோப்புல. ஏய்
குமார் எழுந்துடுறேன். தூக்குங்க தூக்குங்க.
ஏண்டா ராஸ்கல், என்ன தைரியம் இருந்தா இந்த காரியம் செய்ய வந்து?
ஐயா, இவனை ஊரை விட்டே துரத்துங்க.
பஞ்சாயத்தை கூட்டி இவனை ஊரை விட்டே வெளியே துரத்துங்க.
ஐயோ,
குமார்,
கண்மணி, உனக்கு ஒன்னும் ஆகலையே?
இல்ல, சமயத்தை நீங்க தான் வந்து காப்பாத்திட்டீங்க.
சரி சரி, வீட்டு வரைக்கும் வந்து விட்டுட்டு போறேன், வா.